வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். பிப்ரவரி நைன்டீன் என்ன நாள்? தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படும் உவே சாமிநாதர், சாமிநாதர் ஐயாவோட பிறந்த நாள் இன்றைக்கு. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி பிறந்ததாக கருதப்படுகிறது. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா நிறைய புக்ஸ் வந்து அச்சிட்டு இருக்காரு. ஸோ அந்த காலத்தில் வந்து நிறைய இலக்கியங்களை வந்து பதிப்பகமாக விட்டது வந்து அவரு அந்த பெருமை அவருக்கே சேரும். ஸோ நிறைய புக்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. உண்மையான தமிழ் இலக்கியத்திலேருந்து நிறைய பதிப்பகம் வெளியிட்டிருக்காரு. தமிழுக்காக ரொம்ப ரொம்ப தொண்டாற்றி இருக்காரு. ஸோ அதை நினைவா எல்லாருமே வந்து சுருக்கமாக ஒரு தமிழ் தாத்தான்னு நம்ம கூப்பிடுறோம். தமிழ்நாட்டில் பிறந்த தமிழ் தாத்தாவுக்கு பிறந்த நாள் நம்ம வணங்குவோம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சிக்ஸ்டீன் தேர்ட்டியில் இதே பிப்ரவரி நைன்டீன்ல தான் சத்ரபதி சிவாஜி பிறந்த நாள் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அவர் பிறந்த நாள் இன்னைக்கு. மராட்டிய அரசர்னா அவர் தான். வெள்ளைக்காரங்களை வந்து ஓட ஓட விரட்டினார்னு சொல்லலாம். பயங்கரமான வீரமான சத்ரபதி சிவாஜி அரசரோட பிறந்த நாள் இன்னைக்கு. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா சென்னையில கூட இருக்க காளிகாம்பாள் கோயிலுக்கு வந்ததா வந்து ஒரு ஹிஸ்டரி இருக்கு. அந்த கோயிலில் கூட அந்த கல்வெட்டை வச்சிருக்காங்க. ஸோ நான் ஜனவரி ஃபர்ஸ்ட்லேருந்து என்ன நாள்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். நிறைய நிகழ்ச்சிகள் நடந்துட்டு இருக்கு. பட் சிலது ஒன்று ரெண்டு தினம் என்ன நாள்னு சொல்லிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் டைமாக இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு என்ன நாள்னு பார்க்கலாம். நன்றி.